Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா 43:19. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம் வாழ்விலே புதிய காரியத்தை செய்ய விரும்புகின்றார். அது இப்பொழுதே தோன்றும் என்றும் நமக்கு வாக்களிக்கின்றார். ஒருவேளை நம் வாழ்க்கையிலே பல காரியங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், பல காரியங்களை குறித்து விண்ணப்பித்து கொண்டிருக்கலாம், பல காரியங்கள் நமக்கு தாமதமாகி கொண்டிருக்கலாம், பல காரியங்கள் நமக்கு தடைகளாக இருக்கலாம். எதை பற்றியும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தரிடம் உங்களது விண்ணப்பங்களை எடுத்து செல்லும் பொழுது கர்த்தர் அவருடைய பார்வைக்கு நலமானதை நமக்கு செய்து நம் வாழ்க்கையிலே புதிய காரியத்தை செய்கிறேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, அது இப்பொழுதே தோன்றும் என்றும் நமக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார். வாக்கு மாறாத வல்ல தேவன் நமக்கு புதிய காரியத்தை நம் வாழ்விலே செய்து ஒரு புதிய அத்தியாயத்தை துவங்க கர்த்தர் நமக்கு உறுதுணை புரிவாராக. அதற்கு நாம் அவர் மீது முழு நம்பிக்கையை வைத்து, கர்த்தாவே நீரே எனக்கு உதவி செய்யும் என்று கெஞ்சி கேட்கின்ற பொழுது அவர் நம் வாழ்விலே பல ஆசீர்வாதங்களை தந்து நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? இதோ புதிய காரியத்தை செய்கிறேன் என்றீரே, அது இப்பொழுதே தோன்றும் என்று கூறினீரே. இதோ புதிய காரியத்தை செய்கிறேன் என்றீரே, அது இப்பொழுதே தோன்றும் என்று கூறினீரே. புதிய காரியம் இப்பொழுதே தோன்றும், புதிய காரியம் இப்பொழுதே தோன்றும். அன்புள்ள இயேசப்பா, இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்விலே புதிய காரியத்தை செய்ய விரும்புகிறீரப்பா. நாங்கள் உம்மையே நம்பி தொடர்ந்து எங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து செல்கிறோம். கர்த்தாவே, எங்கள் வாழ்விலே புதிய காரியத்தை நீ செய்ய போவதற்காக நன்றி அப்பா. அது இப்பொழுதே செய்ய போகிறீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் கர்த்தாவே.
ஒருவேளை எங்களுடைய விருப்பங்கள் உமது சித்தத்திற்கு கட்டுப்பட்டு இருக்குமாயின் அதை நீர் ஏற்ற வேளையிலே எங்களுக்கு அருளி செய்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உமது ஆசீர்வாதத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற அருமை பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.